வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருவாதிரை அடை. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து திருவாதிரை அடை. இதுக்கு நான் வந்து ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். கடையில் வாங்கின மாவு தான். இதை வந்து ஒரு பேனில் வந்து லேசாக சூடு பண்ணிக்க போகிறேன். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க போகிறதில்ல, கொஞ்சம் லேசாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துருப்பேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும். இப்போ இதை எடுத்து இப்படி போட்டேன்னா இப்படி நல்லா கோல மாவு மாதிரி வரும். இப்போ நீங்கள் வீட்டில் வந்து இடியாப்ப மாவு வச்சுருந்தீங்கன்னா அதையே கூட போடலாம். இப்போ இதை அடுப்பு அணைச்சிடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு வந்து முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன், தட்டி வச்சுருக்கிறேன். எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதில் முக்கால் அளவு வெல்லம் எடுத்தால் போதும். ஒரு கப் தாராளமாக தண்ணி ஊற்றி அதில் இந்த வெல்லத்தை போடுறேன். இது நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். பாகு வைக்க போகிறதில்ல, கொதிக்கிறது கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கொதிச்சதுனால தீ இறக்கி விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ போடுறேன். ஒரு கால் கப் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அதை போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடியும் போட்டுடலாம். போட்டுட்டு இதை கொஞ்சம் தீ இறக்கி தான் விட்டுருக்கிறேன். மாவை கொட்டி இப்போ கிளற போகிறேன். மாவை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிடலாம். அதில் தீ நல்லா இறக்கி விட்டுருக்கேன். ஏன்னா கிளறப்போ கொஞ்சம் உங்களுக்கு கட்டி தட்டுற மாதிரி தெரியும். ஆனால் நல்லா அழுத்தி கிளறிடலாம். ரொம்ப கெட்டியாக வேண்டாம், தளர தான் இருக்கணும். அடை தட்டுற அளவுக்கு இதாக இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த மாவை வெள்ளை வெள்ளை தண்ணியில் கொட்டி கிளறியாச்சு. நல்லா கைக்கு ஒட்டாமல் வந்துருச்சு. ரொம்ப நேரம்லாம் கிளறல, ஒரு ரெண்டு நிமிஷம்தான். ஏன்னா கொஞ்சம் தானே மாவு. இந்த மாவு கிளறப்போ நீங்கள் பார்த்துக்க வேண்டியது வந்து வீட்டில் இடியாப்ப மாவு இருந்தால் நீங்கள் செய்யலாம், அல்லது பச்சரிசியை நீங்களே திரித்து பண்ணாலும் பண்ணலாம். அரிசியோட வாகுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கூட இழுக்கும் சில சமயம். அப்படின்னா கொஞ்சம் வெந்நி சுட வச்சு தயாராக வச்சுட்டு கொஞ்சம் தளர இருந்தால் தான் அடை தட்ட முடியும். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஏழு பாகமாக பிரித்து ஏழு உருண்டையாக உருட்டிக்க போகிறோம். இப்போ இந்த கிளறின மாவை வந்து ஏழு உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கிறேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேப்பரில் பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து கொஞ்சம் நெய் தடவியிருக்கேன். இந்த உருண்டை உருட்டுறதுப்பவுமே நெய் கையில் தடவிக்கிட்டு தான் உருட்டியிருக்கேன். இதில் நெய்யை தடவி இதை வந்து அடைகளாக தட்டி கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். இது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது, நெய் தான் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த பேப்பரில் வந்து நெய் தடவிருக்கேன். நல்லா நெய் கொஞ்சம் கூட கூட தட்டிக்கோங்க, அது ஒட்டாமல் வரணுங்கிறதுனால. வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் பண்ணலாம். பட்டர் பேப்பர் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட பண்ணிக்கலாம். இதில் இப்படி நல்லா தட்டிக்கலாம். இது என்ன சொல்லுவாங்கன்னா உடையாமல் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக செய்யுங்க, அவசரப்படாமல் நிதானமாக செய்யுங்க. தட்டிட்டு கல் காஞ்சோடனே கல்லில் போட்டு எடுத்துடலாம்.
காஞ்சிருச்சு. இந்த அடையை வந்து இதில் மெதுவாக அப்படி வச்சுட்டு சுற்றி நெய் ஊற்றி வேக விடலாம். வேக விடுறப்போ அடிக்கடி திருப்ப வேண்டாம், கொஞ்சம் நல்லா அமுக்கி விட்டு அது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பினா போதும். ஏன்னா இது உடையாமல் எடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் பொறுமையாக இருக்கட்டும். நல்லா ரெண்டு ப ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டால் போதும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, மெதுவாக திருப்பி போட்டிருக்கேன் உடையாமல். இதே மாதிரி இந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அடைகளையும் தட்டி எந்த தட்டில் வச்சு சாமி கும்பிட போகிறோமோ அந்த தட்டிலே வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அழகாக ஏழு அடையும் எடுத்துட்டோம். அந்த ஏழு அடையும் ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி வச்சு அது மேலே கொஞ்சம் வெண்ணெய் வச்சுருக்கிறேன். நம்ம இப்போது நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். இந்த திருவாதிரை அடைங்கிறது ரொம்ப விசேஷம். திருவாதிரை அன்றைக்கி தான் செய்வாங்க. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாவு பச்சரிசி மாவு வந்து முதல்ல வறுக்கிறப்போ கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வெந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம திரும்ப அந்த கொதிக்கிற வெள்ளை தண்ணியில் போட்டு கல கலர்றோம் இல்லையா, அப்போ இன்னும் கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கல்லில் போட்டு எடுக்கிறோம். பொறுமையாக உடஞ்சிராமல் அழகாக தட்டி அமுக்கி வேக வச்சு அடிக்கடி திருப்பாமல் இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம நைவேத்தியத்துக்கு வைக்கலாம். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், செய்து பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.